சதுரங்க வேட்டை படத்துல அதை சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டு அவனோட ஆசையை தூண்டி விடணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா. <laughs>
மக்கள் மாற்றுறதே அங்கதான். Even 5% returns per month கொடுக்கறதுங்கிறதே வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். இப்போ சார் நான் ஒரு வருஷத்துக்கு மேல இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கட்டியிருக்கேன்.
ம்.
ஆல்மோஸ்ட் வந்து நான் கட்டின அசலே வந்துருச்சு.
ம்.
ஆனா இன்னியுமே என் கடன் முடியல சார்.
ம்.
5% interest, 8% interest, 10% per லேக்குக்கு வந்து மாசம் மாசம் 10,000 ரூபாய் கட்டுறாங்க.
ஆல்ரெடி நிறைய கடன் வச்சிருப்பாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு இந்த மாதிரியான முதலீடு பண்றதுல இதுலயும் வந்து ஒரு விருப்பம் இருக்கும்.
ம்
இதுவும் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இப்ப அந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க சொல்ற அட்வைஸ்னா என்னன்னா?
இப்போ எங்ககிட்ட ப்ராப்பர் எவிடன்ஸோட இந்த விஷயத்த நான் சொல்றேன்.
ம்.
நாளைக்கு கம்பெனி கிளைமை ரிஜெக்ட் பண்ணாலும் ஃபைட் பண்ணி கம்பெனிக்காண்டி ஈவன் ஸ்டில் ஓம்பட்ஸ்மேன் வரைக்கும் நான் கேஸ் ஃபைல் பண்ணி என் பர்சனலா என் கஸ்டமருக்காக ஓம்பட்ஸ்மேன்லயே கம்பெனிக்கு எதிராக நான் கேஸ் ஃபைல் பண்ணி நான்
பொதுவா இப்ப நிறைய பேருக்கு உள்ள ஒரு பெரிய குழப்பம் வந்து என்னன்னா, முதலீடு செய்யறது எதுக்காக, எதுல முதலீடு செய்யணும், எதுல முதலீடு செய்யக்கூடாது, இப்போ வந்து நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு போய் இன்னொரு பிசினஸ் தொடங்கலாமா, இந்த மாதிரி ஒரு பணத்தை முதலீடு செய்யறதுல நிறைய தவறான முடிவுகள் வந்து எடுக்கிறாங்க. முதல்ல அந்த மாதிரி முதலீடு செய்யறவங்க என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்?
ஓகே, ஸோ முதலீடு செய்யறதோட தேவையே என்ன அப்படின்னாக்கா, எனக்கு சர்ப்ளஸா என்னால எனக்கு என்னோட குடும்ப தேவைகள் போக மாசம் மாசம் எனக்கு சர்ப்ளஸா ஒரு சில இந்த ஃபண்ட் என் கையில இருக்கு. அதை நான் சேவிங்ஸ், அதாவது ஒரு சேமிப்பா வச்சு இப்போ எதிர்காலத்துல ஏதோ ஒரு முதலீடுக்காகத்தான் இங்க சேவிங்ஸே வருது.
கண்டிப்பா.
அது குழந்தைகளுடைய படிப்பா இருக்கலாம், மேல் படிப்பா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு ஈவன் ஃபாரின் ட்ரிப்ஸுக்கும் கூடி சேர்த்தி வைக்கிற நிறைய பேர்த்த எனக்கு தெரியும்.
ம்.
வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்லாட்டி குழந்தைகளுடைய எதிர்பாராத மருத்துவ செலவுகள் திடீர்னு வரலாம், இல்ல குழந்தைங்களோட கல்யாணம், பெண் குழந்தைங்களுடைய திருமண செலவுகள், ஆண் பெண்ற பேதமெல்லாம் இன்னைக்கு இல்ல, திருமண செலவுகள், அந்த மாதிரி ஏதோ ஒரு விதமான முதலீடு.
ம். கண்டிப்பா செலவுகள்.
இல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நாளைக்கு நானே ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணுன்ற கனவோட இருக்கவங்க, இவங்களுக்கு தான் இந்த சேவிங்ஸுங்கிறது தேவைப்படுது.
ம். ம்.
ஸோ சேவிங்ஸ்ன்னு வரும்போது முதல்ல இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேராசை இருக்கக்கூடாது.
ம்.
இந்த பேராசை, இந்த ஒரு சதுரங்க வேட்டை படத்துல அதை சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டு அவனோட ஆசையை தூண்டி விடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, மக்கள் மாற்றுறதே அங்கதான்.
நிச்சயமா. <laughs>
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாத்தீங்களா, even 5% returns per month கொடுக்கறதுங்கிறதே வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
ம்.
அட் the maximum ஒரு கம்பெனினால ஒரு மந்த்துக்கு அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க, அவங்க கிட்ட நல்ல ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்களோட அசஸ்மெண்ட் ரேஷியோஸ் எல்லாம் நல்லா இருக்கு, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கனால அவங்கனாலே மேக்ஸிமம் 1.5 to 2.5% per மந்த்துக்கு மேல தரவே முடியாது. 200 இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் செனரியோ நான் சொல்றேன். ஸோ இதுதான் பாசிபிலிட்டியே தவிர இதுக்கு மேல ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, ஸோ இதுதான் இந்த பேராசை இல்லாம சரியான திட்டமிடுதல் வேணும்.
நிச்சயம்.
திட்டமிடுதல். இன்னைக்கு இவ்வளோ ரூபா இப்ப நம்ம கிட்ட இந்த டேர்ம் ஷீட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க கிட்ட நம்ம நிறைய இப்போ சேலரி கிளாஸ் வராங்க.
ம்.
அவங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, ஆல்ரெடி வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் கடன் பட்டிருப்பாங்க.
ம்.
அந்த கடன் பட்டதுல பாத்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலர்லாம் வந்து இப்போ சார் நான் ஒரு வருஷத்துக்கு மேல இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கட்டியிருக்கேன், ஆல்மோஸ்ட் வந்து நான் கட்டின அசலே வந்துருச்சு, ஆனா இன்னியுமே என் கடன் முடியல சார்.
ம். ம். ம்.
5% interest, 8% interest, 10% per லேக்குக்கு வந்து மாசம் மாசம் 10,000 ரூபாய் கட்டுறாங்க. ஸோ அவங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலையில வந்து சரி மாசம் 10,000 தானே, ஏதோ ஒரு அதாவது பிளைண்டா கால்குலேஷன் பண்றது, சரி ஏதோ ஒரு பணம் வரும், இன்சென்டிவ் வரும், போனஸ் வரும், அதை எடுத்து நம்ம இந்த கடனை கட்டிடுவோம், அது வரைக்கும் மாசம் 10,000 தானே போட்டோம்.
ம்.
ஆனா அது அப்படி நடக்கிறதே இல்லை. 99% ஆஃப் the செனரியோல வந்து இவங்க அந்த மனக்கணக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, மனக்கணக்குல சரியான திட்டமிடுதலே கிடையாது.
கிடையாது.
அந்த மனக்கணக்குல போடுறது தவறாதான் போய் முடியுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட வரும்போது சார் ஆல்ரெடி வந்து நாங்க வந்து இவ்வளோ கடன்ல பிரச்சனையில இருக்கோம், மாசம் மாசம் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் கட்டுறோம், எங்களால அதுல இருந்து வெளியே வர முடியல, உங்ககிட்ட இந்த டேர்ம் ஷீட் ஸ்கீம்ல சேர்றது மூலியமா நாங்க வெளியே வந்துடலாமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நாங்க அசஸ் பண்ற விதமே எப்படி அப்படின்னாக்கா, நீங்க ஆல்ரெடி அங்க இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருக்கீங்க, உங்களுடைய குடும்ப தேவைகள் உங்க செலவுகள் எல்லாமே இருக்கும், இதுவே உங்களுக்கு 100% உங்களுடைய வருமானத்துல மீட் அவுட் ஆயிரும். எப்படி எனக்கு மாசம் மாசம் இங்க நீங்க கட்டுவீங்க? நீங்க எந்த மாசம் உங்களுக்கு சிட்டு குலுக்கல் முறையில விழும் அப்படிங்கறத எங்களால சொல்ல முடியாது. எப்படி நீங்க எடுப்பீங்க அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட சரியான ஒரு புரிதல், சரியான ஒரு திட்டமிடுதல் இருந்தா மட்டும்தான் அவங்கள நாங்க இதுல ஆட் பண்ணிக்குவோம்.
ம்.
எல்லாத்துக்குமே நாங்க கொடுக்கவும் முடியாது. ஏன்னா இங்க ஒரு பக்கம் வந்து என்னுடைய ரெப்புடேஷன் அதை பாதிச்சிரும்.
நிச்சயமா.
நான் சரி கஸ்டமர் உள்ள வராங்க, எனக்கு டார்கெட் மீட் அவுட் ஆகுதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னாக்க it spoils my reputation. நாளைக்கு என்ன வெளியே போய் என்ன ஸ்ப்ரெட் ஆகும்னா, இவங்க வாய்க்கிலேயே பேசுனாங்களே தவிர இவங்க கமிட்மெண்ட்ல இவங்க ஹானர் பண்ணல அப்படிங்கிறது.
ம்.
இது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தானே. அங்கேயும் நீங்க இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க, உங்களோட குடும்ப தேவைகள், செலவுகள், உங்களோட பர்சனல் செலவுகள் இருக்கு.
ம்.
நீ 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற இடத்துல ஆல்ரெடி you are உனக்கு ஒரு 99,000 ரூபாய் செலவு இருக்கும்போது அதுல இருந்து எப்படி நீங்க எங்களை இது பண்ணுவீங்க?
கண்டிப்பா.
சோ இந்த இடத்துல நாங்க அசஸ் பண்ற விதம் இன்னொன்னு எப்படி இருக்கும்னா, சரி இதே கஸ்டமருக்கு வந்து இன்சென்டிவ்ஸா, மந்த்லி இன்சென்டிவ்ஸாவோ இல்ல வேற, ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஐடில ஒர்க் பண்றாரு, இன்னைக்கு எனக்கு அப்படி ஒரு கஸ்டமர் இருக்காரு.
ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலை செய்யறாங்க, அவர் ஐடில ஒர்க் பண்றாரு. அவரோட டியூட்டி டைம் போக டெய்லி பேசிஸ்ல குறைஞ்சது ஒரு 4 to 5 hours வந்து இந்த பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க.
பைக் டாக்ஸி ஓட்டுறாரு. சில நேரங்களில் ஸ்விக்கிக்கு சாட்டர்டே சண்டே கொஞ்சம் பீக் ஹவர்ஸ்னால ஸ்விக்கியில ஸ்விக்கி ஜொமோட்டோல வண்டி ஓட்டுறதா சொல்லுவாரு.
ஓ,
ஸோ இந்த மாதிரி அவங்க கூட அந்த பேச்சு வழக்குல இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது எங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் பில்ட் ஆகும்.
கான்ஃபிடன்ட் கண்டிப்பா உங்களால பண்ணிட முடியும்.
ஸோ இவன் அப்படிப்பட்ட விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாமளே வந்து இதுல கொடுக்குறோம். Because என்ன நம்பி வர்றவங்களுக்கு நான் சொல்றதும் சரியா இருக்கணும், அதே மாதிரி என்கிட்ட முதலீடு செய்யும் போது அவங்களுடைய தேவைகளும் அதை பூர்த்தி செய்யணுங்கிறது தான் நான் நினைக்கிறேன். மக்களும் அதே தான், என்னைக்குமே வந்து அவசர தேவைக்கு கடன் வாங்குறது ஒரு சகஜமான விஷயம். ஆனா இந்த மாதிரி போய் லாக் ஆகாம இந்த மனக்கணக்கை போடுறத விட ஒரு சரியான திட்டமிடுதல் வேணும்.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய கடன் வச்சிருப்பாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு இந்த மாதிரியான முதலீடு பண்றதுல இதுலயும் வந்து ஒரு விருப்பம் இருக்கும், இதுவும் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்
இப்ப அந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க சொல்ற அட்வைஸ்னா என்னன்னா?
ஓகே, இதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது சரியான திட்டமிடுதல் இருக்கணும். சும்மா இந்த படுத்துட்டே விட்டத்தை பார்த்துட்டே இந்த மனக்கணக்கு போடுறது இருக்கக்கூடாது. இவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ இந்த மாதிரி ஒரு டேர்ம் ஷீட்ல வந்து சேரும்போது ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து அவங்க டெஃபினட்டா வெளியே வந்துருவாங்க.
ம்
அதுவுமே இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப நானே இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா இந்த டேர்ம் ஷீட் எடுத்து அந்த 5 லட்ச ரூபா கடனை அடைச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து திட்டமிடுதல் ரொம்ப தெளிவா இருக்கணும்.
ம்
சரிங்களா? மேற்கொண்டு கடன் வாங்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை நான் திரும்ப பின்னாடி வரும்போது நான் சொல்றேன்.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த டேர்ம் ஷீட்டுக்கு வர்ற அப்படின்னு சொன்னாக்கா இது அதிகபட்சம் ஒரு 12ல இருந்து 15 மாசம் அவங்களுக்கு கொஞ்சம் டெஃபினட்டா இது ஒரு டைட்டான ஒரு சுச்சுவேஷனா தான் இருக்கும். ஏன்னா எனக்கும் இப்ப இங்கேயும் பே பண்ணணும், ஆல்ரெடி வாங்கின லெண்டிங்ல அங்கேயும் அவங்களுக்கும் பே பண்ற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே வழி என்னன்னா கடுமையான hard work தான்.
ம் Hard work.
Hard work தான். என்னென்ன பாசிபிலிட்டி, நான் இப்போ ஒருத்தர் ஒரு பேர் சொன்னா தப்பா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவர் கஸ்டமர் பேர் வந்து நவீனுங்க. அவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயமே என்ன அப்படின்னாக்கா இதுதான். அவரு ஈவன் அவரு நான் ஒரு பெரிய ஐடி ப்ரொஃபஷன், நான் ஒரு கார்பரேட் கம்பெனியில வேலை செய்யறேன், நம்ம போய் ஒரு ஜொமோட்டோ ஓட்டுறதோ இல்லை ஸ்விக்கி ஓட்டுறதா ஒரு கஸ்டமர்ஸ்க்கு போய் இவ்வளோ இறங்கி சர்வீஸ் பண்ணுமா நினைக்கல.
ம் ம்
Is a hard worker. அவர் ஃபேமிலிக்காண்டி இந்த முடிச்சுட்டு அவருடைய தூக்கம் நேரமே ரொம்ப கம்மியா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
கம்மி.
சரிங்களா? அவர் அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனையில இருந்து வெளியவே வர முடியும். ஸோ எனக்கு ஆல்ரெடி கம்பெனியில ப்ரெஷர் இருக்குது. ஸோ இந்த மைண்டு தான் எல்லாமே, இந்த மைண்டு தான் இதுக்கு எல்லாமே காரணம். ஸோ நம்மளை நம்மளே முதல்ல படிக்கணும். நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், நான் இப்ப செஞ்சுட்டு இருக்க வேலை சரியா இல்லை, இதுல இருந்து இனியுமே பெட்டர் ஆஃபருக்கு போலாமா?
ம் ம்
ஒரு சிலர் என்னன்னா அந்த ஒரே கம்பெனிலேயே ரொம்ப வருஷமா ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இதெல்லாம் இல்லாம what next, இதை விட பெட்டர் ஆஃபர் எங்கேயாவது கிடைக்குமா? வேலை எங்கேயுமே ஒருத்தருக்கு ஒரு இப்ப இருக்கிற சம்பளத்தை விட ஒரு கூடுதலா ஒரு 10,000மோ 15,000மோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா அங்க வேலையும் டஃபா தான் இருக்க போது, உங்களுக்கு டார்கெட் ப்ரெஷர்ஸ் எல்லாமே இருக்க தான் போகுது.
நிச்சயம்.
You accept that pressure. கொஞ்ச நாளைக்கு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் சூழ்நிலைகள் கண்டிப்பா மாறதான் போகுது. அந்த ஒரு 12ல இருந்து 15 மாசம் வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ளதான் இருப்பீங்க. ஆனா அதுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அட்மாஸ்பியருக்குள்ள போவீங்க. கடன் எல்லாம் முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் எப்படி திட்டமிடுதல் வரணும்னா, பொதுவா எப்போ நமக்கு ஒரு பணத்துடைய தேவை, அர்ஜென்ட் தேவை வரும் அப்படின்னு சொல்லும் போது அதுல ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா மருத்துவ தேவை. நிறைய பேரு சமாளிக்கவே முடியாத ஒரு பிரச்சனை எங்க வந்து மாட்டுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ல தான் வந்து மாட்டுவாங்க.
ம்
ஸோ இப்போ நான் இருக்கேன், எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்கு, இந்த டேர்ம் ஷீட் எடுத்தேன், அந்த 10 லட்ச ரூபா கடன் எல்லாம் அடைச்சு முடிச்சுட்டேன். இப்போ என் ஃபேமிலி ஒரு 6 மாசம் ஸ்மூத்தா போகுது. ஆனா திடீர்னு பார்த்தா இன்னும் ஒரு 5 லட்சத்துக்கோ 10 லட்சத்துக்கோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து நிக்குது. ஆனா என் மாச சம்பளம் 50,000 தான் இங்க.
ம்
அப்ப இந்த இடத்துல நான் சிக்குவேன், திரும்பவும் நான் போய் அந்த கடனுக்குள்ள உழுக போறேன்.
ம்
அப்படி அது செய்யக்கூடாது. எப்போ நம்ம ஒரு சரியான திட்டமிடுதல்னு வரமோ அப்போ ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிடணும். மெடிக்கல் இன்சூரன்ஸுமே நான் எந்த இன்சூரன்ஸையுமே நாங்க குறை சொல்ல மாட்டோம். எல்லா கம்பெனியும் அவங்கவுங்க கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் எப்பயுமே அவங்க சொல்ற ப்ராடக்ட் ப்ரௌச்சர்ஸ், ஏன்னா இன்சூரன்ஸை பொறுத்தளவுக்கு it's a concept selling. அந்த கான்செப்டை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கான்செப்டை தெரிஞ்சுக்கணும்னா வந்த சொல்ற சொந்தக்காரரையோ இல்லை ஏஜென்ட்டையோ இல்லை அந்த கம்பெனி ஸ்டாஃபையோ நம்பாதீங்க.
ம்
நம்பாதீங்க in sense they are working for their target. அந்த மணி 100% அதுல உண்மை இருக்குங்கிற நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்றேன். 100% அதுல அவங்களால உண்மையே சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஸோ அந்த ப்ராடக்ட் ப்ரௌச்சர்ஸை வாங்கி நீங்களே பொறுமையா படிங்க. படிச்சதுக்கு மட்டும் இல்லாம அது உண்மையாலுமே அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா, இவங்களோட கிளைம் ரேஷியோஸ் என்ன, நிறைய இன்னைக்கு ஆன்லைன் அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு கண்டிப்பா ஒரு மனிதன் ஒரு மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்கணும்.
எப்படி இருக்கு?
இங்க நம்ம டேனியல்ஸ் பிரைவேட் லிமிடெட்லேயே நம்ம நிவா பூப்பா, ஐசிஐசிஐ லம்பார்டு இந்த கம்பெனிஸ்க்காக நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நாங்களே இங்க ஒர்க் பண்றோம். ஆனா என்னுடைய பர்சனல் அனுபவத்துல நாங்க செல்லிங்கோட மட்டும் நாங்க நிக்க மாட்டோம். செல்லிங் இங்க சர்வீஸ் இந்த இண்டஸ்ட்ரியில வந்து எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து கஸ்டமருக்கு கிளைம் வாங்கி கொடுக்கறதுலயும் கஸ்டமர்கிட்ட ப்ராப்பரா ரெனியூவல் வாங்கி கொடுக்கறதையும் கிடையாது. எனக்கு இப்போ எங்ககிட்ட ப்ராப்பர் எவிடன்ஸோட இந்த விஷயத்த நான் சொல்றேன்.
ம்
நாளைக்கு கம்பெனி கிளைமை ரிஜெக்ட் பண்ணாலும் ஃபைட் பண்ணி கம்பெனிக்காண்டி ஈவன் ஸ்டில் ஓம்பட்ஸ்மேன் வரைக்கும் நான் கேஸ் ஃபைல் பண்ணி என் பர்சனலா என் கஸ்டமருக்காக ஓம்பட்ஸ்மேன்லயே கம்பெனிக்கு எதிராக நான் கேஸ் ஃபைல் பண்ணி நான் ஜெயிச்சவன்.
சரி.
அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர் சர்வீஸ்லயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நீங்க எடுத்து வச்சுக்கணும். கான்செப்ட் புரிஞ்சு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இன்னும் ஒரு அன்சர்டனிட்டி ஒரு வாழ்க்கையில நடக்கும். எல்லா மனிதனுக்கும் பிறப்பு எப்படி இருக்குதோ அதே போல இறப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு. இறப்பும் எதிர்பாராத ஒரு லாஸ் ஏற்பட்டுருச்சுன்னா என் குடும்பம் திரும்பவும் இந்த மாதிரியான ஒரு கடனுக்குள்ள போய் மாட்டிக்க கூடாது.
ம்
ஸோ அதுக்கு ஒரு டேர்ம் பிளான் எடுத்திருக்கணும்.
ம்
மினிமமா ஒரு 40ல இருந்து 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் டேர்ம் பிளான் எடுத்து வச்சுக்கணும்.
ஸோ இந்த மாதிரியான இன்சூரன்ஸ்கள் எடுத்து வைக்கிற அடிப்படை, இதெல்லாம் நான் சொல்றது அடிப்படை, எதிர்பாராத பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்த்து கொடுக்கும். மோரோவர் இந்த டேர்ம் பிளான் இந்த மாதிரியான விஷயம், டேர்ம் சீட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம சேர்றதுக்கு முன்னாடி நம்ம தெளிவா இருக்கணும். எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிறத மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணேன்னா இதையும் சமாளிச்சு இதையும் சமாளிக்க முடியுமாங்கிற சரியான திட்டமிடுதல் இருக்கணும்.
சரி.
அது முடியாது அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு வெளியே, இது இல்லாம வெளியே என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, நான் கடுமையா உழைக்க தயாரா இருக்கேனா அப்படின்னு தன்னை தானே சோதிச்சு பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சா அதுதான் சரியான ஒரு விஷயமா இருக்கும்.
ம். தயாரா இருக்கு. நிச்சயமா. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இப்போ டேர்ம் ஷீட்ல வந்து நம்ம சேரணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அதற்கான ப்ரொசீஜர் என்ன?
ஓகே, அதற்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறப்போ அவங்களுடைய வருமானத்தை நம்ம பார்ப்போம்.
ம்.
அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற கடன் பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாம் மீறி அவங்களுக்கு நமக்கும் கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அட்லீஸ்ட் கெப்பாசிட்டி இல்லைனாலுமே அவங்களுடைய ஒரு சில அசஸ்மெண்ட் டெக்னிக்ஸ் நாங்கள் அதை ஃபாலோ பண்றோம். அந்த டெக்னிக்ஸ் மூலியமா அட்லீஸ்ட் அவங்க எந்த அளவுக்கு ஜென்யூனா இருக்காங்கன்னா அந்த ஜென்யூனிட்டி நாங்கள் செக் பண்ணுவோம். இது எல்லாத்துலயுமே அவங்க குவாலிஃபை ஆனாங்கன்னா அதை பேஸ் பண்ணி நாங்கள் டேர்ம் ஷீட்ல அவங்கள சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம் அண்ட் குன்னூர் இந்த சரௌண்டிங்ஸ்ல மட்டும்தான் இந்த இது நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலான்ற முடிவுல இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இதுல சேரணுன்ற விருப்பம் இருக்கவங்க எங்களோட ஃபோன்ல அணுகி எங்களோட சொந்த பில்டிங்ல தான் நாங்க இதை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
எப்ப வேணாலும் நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். அவங்களுக்கு என்ன மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் இங்க வந்து கேட்டுக்கலாம்.
ஆனா இப்போ இவ்வளவு நேரம் வந்து கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க அதுல இருந்து மீண்டு வர்றது எப்படி, அதை சேமிப்பா மாத்துறது எப்படி அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொன்னீங்க. இப்போ சேமிப்பா டேர்ம் ஷீட்ல இணையணும், சேமிப்புக்காகவே இணையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து பண்ணித்தரோம்?
ஓகே, ஸோ இந்த ஃபுல் டேர்ம் நம்ம கிட்ட சேமிப்புக்காக வர்றவங்க இப்போ 30 மாதங்கள், 40 மாதங்கள், 20 மாதங்கள் அப்படின்னு வர்றவங்களுக்கு வந்து நம்ம அப் டு 1%லேருந்து 2% வரைக்கும் நம்ம ப்ராஃபிட் கொடுப்போம். ஸோ இந்த எண்ட் ஆஃப் the டேர்ம்ல வந்து அவங்க என்ன முதலீடு செஞ்சுருக்காங்களோ அது நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அந்த ஸ்கீம்ஸின் படி மினிமம் 1%லேருந்து மேக்சிமம் 2% வரைக்கும் நம்ம ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆனா இப்போ நம்ம கிட்ட ஆல்ரெடி கஸ்டமரா இருக்கிறவங்களுக்கும் புதுசா கஸ்டமரா ஜாயின் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
கஸ்டமர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்ற ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று தான். As lending and finance management கம்பெனியா நம்ம பார்த்த நிறைய விஷயங்கள்ல இருந்து நான் சொல்றது ஒரு, ஏன்னா ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கா என்கிட்ட கஸ்டமரா இருக்கவங்க நிறைய பேர், ஒரு சிலருக்கு எங்களை பத்தி தெரியும். அதிகப்படியான கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இப்போ ஒரு டிவி வாங்கணும், ஒரு டூ வீலர் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு அதற்கான, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு டூ வீலர் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில லோன் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அந்த இனிஷியல் டவுன் பேமெண்ட்னு சொல்லுவாங்க, அதை நீங்க உங்களுடைய சேமிப்பின் மூலியமாக அதிகப்படுத்தி அந்த டவுன் பேமெண்ட்டை ஜாஸ்தியா வச்சுக்கோங்க என்னைக்குமே.
ம்
அண்ட் அதே மாதிரி வருஷங்களை ஜாஸ்தி பண்ணாது. இப்போ ஹவுசிங் லோன், நம்மளுமே ஹவுசிங் லோன் பேங்க்ஸ்க்கு நம்ம ஒரு கார்பரேட் ஏஜென்சி கூட சப் ஏஜென்சி எடுத்து நம்ம ஹவுசிங் லோன் பண்றோம், மார்க்கேஜ் லோன் பண்றோம். இதுக்கு எல்லாத்துமே நான் நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து 25 வருஷம் 30 வருஷம் டென்யூர் போடும்போது அவங்களுக்கு இந்த மாசம் கட்டுற இஎம்ஐ வேணா கம்மியா இருக்கலாம். ஆனா ஓவராலா எனக்கு தெரிஞ்சு எத்தனை கஸ்டமர் 25 வருஷம் 30 வருஷம் எல்லாம் கட்டி முடிச்சாங்கன்னு எனக்கு உண்மையாலுமே இப்ப வரைக்குமே அதோட டேட்டா பேஸே இல்லை.
ம்
ஸோ அவ்வளோ வருஷம் டென்யூர் எல்லாம் போடாதீங்க. அந்த மாதிரியான திட்டமிடுதல், சரியான ஒரு பிளானிங், ப்ராப்பர் பிளானிங் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி என்னைக்குமே வந்து இந்த பேராசைக்கும் இந்த பகட்டு பெருமைக்கும் இன்னைக்கு இருக்கிற யங் ஜென்ரேஷன் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐபோன், அந்த இஎம்ஐ ஆப்ஷன்ல வந்து ஒரு ஐபோன் வாங்குறது, இல்லை ஒரு பெரிய பெரிய போன் வாங்குறது, தேவை இருந்தா வாங்கலாம். தேவை இல்லைன்றப்போ இந்த மாதிரி கடன் வாங்கி அந்த பொருள்ல போய் விழுகணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு கடன் கட்டுறதுக்கு பதிலா உங்க பேங்க் பேலன்ஸ்ல சில லட்சங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் மனசுக்கு கான்பிடென்ட்டை உருவாக்கும்.
நிச்சயம்.
இந்த லைஃப் வாழ்றதுக்கு ஒரு கான்பிடென்ட்டை உருவாக்குறது வந்து உங்க பேங்க் பேலன்ஸ் தானே தவிர உங்க கடன் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து கடன் பட்டு எந்த ஒரு சேவைகளும் ஈவன் நான் ஆஸ் அ லெண்டர், நானும் ஒரு லெண்டிங் கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். ஸோ நான் சொல்றதே அதுதான். இப்போ எங்கிட்டயே வந்து ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து திரும்ப டாப் அப் வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, நாங்க வாங்கும் போதே அவங்க திரும்ப வாங்காதீங்கிற ஒரு mind set.
ம்
It is a profit cum service மாதிரி தான் நான் இந்த பிஸ்னஸை பாக்குறேங்க.
ம்
ஸோ வாங்கும் போதே அவங்க திரும்ப டாப் அப் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னா திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் அவங்க நான் அனலைஸ் பண்ணுவேன்.
ம்
அனலைஸ் பண்ணும்போது என்கிட்டயும் கடன் வாங்கியிருக்காங்க, வேற எங்கேயா கடன் வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு நாங்க திரும்ப டாப் அப் மாதிரி கொடுக்க மாட்டோம். சரி, ஒரு சிலர் வந்து குழந்தைங்களோட படிப்புக்குன்னு வருவாங்க. உண்மையா சூப்பரான கஸ்டமர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்னா ஒரு நல்ல லெவல்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்கெல்லாம் சரியான திட்டமிடுதல்ல இன்னைக்குமே ஐடி கம்பெனியில வேலை செய்யற 2 சிஸ்டர்ஸ் எனக்கு தெரியும்.
ம்
அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான பிளானிங். ஒரு ஸ்கூல் எஜுகேஷனுக்காக லோன் வாங்குவாங்க, டாப் அப் வாங்குவாங்க. எஜுகேஷனை தவிர்த்து வேற எதுக்குமே அவங்க இந்த மாதிரி ஆடம்பர செலவுக்கு வந்து லோனே வாங்கவே மாட்டாங்க. இது 100% எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான தேவைகளுக்கு கடன் படலாமே தவிர அத்தியாவசியங்களுக்கு கடன் படுறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல். அந்த செயலை செய்ய வேண்டாம் தான் நான் கஸ்டமர்ஸ். இப்போ நீங்க என் கூட இருக்கீங்க விஜய், ஒன்னும் ஆகாதுங்க, லைட்டா கொஞ்சம் விஷத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு உங்களை நைஸ் பண்ணாலும் நீங்க விஷத்தை எடுத்து குடிப்பீங்களா? சந்தோஷம் அப்படின்றனாலே ஒரு கண்டிப்பா ஒரு மினிமமா அங்க ஒரு சின்ன போதையாவது இருக்கணும்னு மக்கள், அதுவும் இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ், கார்பரேட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்தியா வந்து அதிகப்படியான இளைஞர்களை கொண்ட ஒரு நாடுன்னு சொன்னாங்க. ஆனா இனி ஒரு 20 வருஷம் கழிச்செல்லாம் பார்த்தா இதே ஒரு அழிஞ்சு போகிற ஒரு போனுக்காகவும் அழிஞ்சு போன ஒரு செருப்பு ஷூ சட்டைக்காக இவ்வளவு பணத்தை செலவு பண்ணியிருக்கேன், இன்னைக்கு நான் ஒண்ணுமே இல்லாம நிக்கிறேனே அப்படின்னு கண்டிப்பா வருத்தப்பட போறேன். பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்ம எந்த வழியில வந்தோம், நம்ம தாத்தா பாட்டி மூதாதையர்கள் எந்த வழியில வந்தோம் அப்படிங்கிறது எல்லாமே மறந்துட்டு.